அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Dheeja Lifestyle. Hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் என்னோடய வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் என்ற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சூப்பரான என்னோடய ஸ்டைலில் கேரளா வெஜிடபிள் கறியும் எக் பட்டர் மசாலாவும் எப்படி செய்கிறேன்னு தான் சொல்லித்தர போகிறேன். இந்த கேரளா வெஜிடபிள் கறிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது பொட்டேட்டோ, கேரட், அதே போல் பாயில் பண்ணின கடலை, க்ரீன் பீஸ். இதுக்கு கொஞ்சமாக உப்பு, சீரகம், மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சிடணும். அது பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் திக்கான பால் அது சேர்க்கலும், அதோடய பார்த்தீங்கன்னா கேஷ்யூ நட் சேர்க்கலாம். எனக்கிட்ட கேஷ்யூ நட் இல்லை, ஸோ அதனால் நான் கேஷ்யூ சேர்க்கலை. கேஷ்யூ நட்ஸ் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து இன்னும் ரிச்சாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் வந்து நல்லா குக் பண்ணிட்டேன். நல்லா பொட்டேட்டோ, கேரட் எல்லாமே வெந்துருச்சு. கடலை, க்ரீன் பீஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி பாயில்டாக இருந்தது தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நல்லா திக்கான பால் ஊற்றி கொஞ்சமாக இந்த பொட்டேட்டோவை மேஷ் பண்ணிக்கொள்கிறேன். மேஷ் பண்ணினா தான் அந்த கிரேவி வந்து இன்னமுமே திக்காக டேஸ்டியாக வரும். இந்த கறிக்கு இந்த வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லாமல் பீன்ஸ், அதே மாதிரி குட்டி குட்டியாக வெட்டின கேபேஜ் கூட சேர்த்துக்கொள்ளலாம். ஆப்ஷன் தான், உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்ட் அதே மாதிரி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பூரி, தோசை, சோறு எல்லாத்துக்குமே செட் ஆகும். சப்பாத்திக்கெல்லாம் அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த கறிக்கு கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். அந்த தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி குட்டி க்யூப்ஸாக வெட்டின வெள்ளைப்பூடு, கடுகு, வெங்காயம் இதெல்லாம் கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு அப்படியே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வாரத்துக்கு தாளிப்பை கொடுத்துடணும். அதோடைய பார்த்தீங்கன்னு சொன்னால் பட்டை, ஏலக்காய் சேர்த்து நல்லா தாளித்து அந்த கறியில் கொட்டிடணும். இந்த தாளிப்பு பொரியிற கெப்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ அதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸோ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி இலை வேகக்கூடாது. ஸோ அந்த டைம்லேயே தூவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த ஸ்மெல் நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் என்னோடய கறி வந்துச்சு. இதுக்கு அந்த தாளிப்பையும் கொட்டிட்டா கறி வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த சாப்பாட்டோடையும் இந்த கறியை சேவ் பண்ணிலும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிப்பியை. இதில் நாலு விதத்துக்கு மேலான வெஜிடபிள்ஸ் சேர்க்கறதுனால நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வேறு வேறு கறிகள் செய்யணுன்றது இல்லை. இந்த ஒரு கறியும் இதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கறி, அதாவது இறைச்சி, கோழி, மீன், முட்டை அந்த மாதிரி ஏதாலும் கொஞ்சம் ஸ்பைஸியாக செஞ்சீங்கன்னாலே செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நானுமே இதுக்கு மெச்சாகிற மாதிரி எக் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறேன். அது என்னோடய வேர்ஷனில் நான் உங்களுக்கு எப்படி செய்கிறேன்னு சொல்லித்தரேன். டேஸ்ட் எல்லாமே சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடணும்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கறி ஓகே குக் பண்ணியாச்சு. இப்போ வந்து எக் பட்டர் மசாலாவுக்கு என்ன மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன்றதை சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் மூணு முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். அதில் கொஞ்சமாக உப்பு தண்ணி, சீரகம், பெப்பர், அதோடையே பார்த்தீங்கன்னா ரெண்டு கார்லிக் பல்லை வந்து நல்லா சாப் பண்ணி இந்த மாதிரி க்ரீமியாக சாப் பண்ணி அதோடு சேர்த்துக்கிட்டேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிக்ஸ் டு எயிட் ட்ராப்ஸ் வந்து லைம் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிட்டேன். என்ன சொன்னால் அந்த பன்னீரோட கிட்டத்தட்ட அந்த புளி ஒரு டேஸ்ட் ஒன்று வரும் லைட்டாக, அந்த டேஸ்ட்டை எடுக்கிறதுக்காக. இந்த மாதிரி ஒரு சட்டியில் நிறைய தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த மூணு முட்டை அமுங்கி வேகிற அளவுக்கு. ஸோ ஆழமாக தண்ணி வைக்கணும். அதில் நல்லா முட்டையை அடித்து இந்த கொதிக்கிற தண்ணிக்கு கொஞ்சமாக மஞ்சளை போட்டு அதில் இந்த முட்டையை இந்த மாதிரி வேக வச்சிருங்க. கேஸ் ஸ்டவ்வில் நீங்கள் வைக்கிறீங்கன்னா நெருப்பு கொஞ்சம் ஹை லெவலில் தான் வைக்கணும். அப்போ தான் இது குயிக்காக உடையாமல் வெந்துடும். இதுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மசாலா அரைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நான் ரெண்டு ஒனியன், ரெண்டு தக்காளி, சோம்பு, அதே மாதிரி பொட்டுக்கடலை எடுத்து வச்சுக்கிறேன். இதை எல்லாமே எண்ணெயில் தாளித்து நான் வறுத்துக்கொள்ள போகிறேன். அந்த கெப்பில் பார்த்தீங்கன்னா இது சூப்பராக வெந்துருச்சு. இந்த எக் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா பாயில் ஆகிடுச்சு. ஸோ பீஸ் போடுறதுக்கு மாதிரி இந்த மாதிரி ஒரு வடியில் வடித்து வச்சுட்டா ஆறினதுக்கு பிறகு சூப்பராக பீஸ் பண்ணி கொள்ளலாம். பாருங்கள், கிட்டத்தட்ட அந்த பன்னீர் மாதிரியே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்ட எல்லாத்துக்குமே ஆயில் போட்டு தாளிச்சிக்க போகிறேன். கிளைமேட் கொஞ்சம் மோசம், அதாவது செம்ம மழை இங்கே, அதனால் ஆயில் கூட ஃப்ரீஸ் ஆயிருச்சு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பழக்கம், அதாவது சமை சமையலில் பழக்கம்ன்றனால மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் பண்ணுவேன். எல்லாத்தையும் போட்டு அதுலேயே ஆயில் ஊற்றி தாளிக்க விட்டுருவேன். ஸோ நீங்கள் ஆயில் ஊற்றிட்டு இது எல்லாமே போட்டு தாளிங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த தாளிப்பு, அதாவது எண்ணெய் சூடாகும் போது கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் போட்டு தாளித்து எடுத்துட்டு, அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு. ஸோ தாளித்து எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அதை வந்து பிளண்ட் பண்ண போட்டுட்டேன். அந்த கெப்பில் நாங்கள் இந்த பாயில் பண்ணின முட்டை முட்டை வந்து நல்லாவே ஆறிடுச்சு. ஸோ அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் சேம் அதே நான்ஸ்டிக் தாச்சில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு சைடும் கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ பாருங்கள், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு விளங்கும் எப்படி செய்கிறேன்னு சொல்லி.
மசாலாக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்ச வெங்காயம், தக்காளி, பொட்டுக்கடலை எல்லாமே வந்து ஒரு ஹாஃப் அளவில் தான் நான் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அரைச்சி நல்ல ஒரு பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. இப்போ சேம் அந்த தாளித்த தாச்சிலேயே கொஞ்சமாக எண்ணெய், ஏலக்காய், பட்டை, அதே போல் குட்டி குட்டி க்யூப்ஸாக வெட்டின கார்லிக். கார்லிக் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ டேஸ்ட்டும் ஸ்மெல்லும் நல்லா இருக்கும். ஸோ அதனால் நான் கிட்டத்தட்ட இதில் ஒரு எட்டு பல்லு கார்லிக் போட்டிருக்கிறேன். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீடியம் சைஸில் குட்டி குட்டியாக வெட்டின ஆனியன் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன ஆனியன் தான். ஸோ இதெல்லாம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர், டர்மரிக் பவுடர், அதோடையே கொஞ்சமாக கொரியண்டர் பவுடர் எல்லாம் சேர்த்து உப்பையும் சேர்த்து முட்டையை மிக்ஸ் பண்ண விடணும். முட்டை நல்லா இதிலிருந்த மசாலாலையும் மிக்ஸ் ஆகினதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து நாங்கள் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கொள்ள போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி அழகான கலரில் தாளிப்பு வந்துருச்சு. முட்டையும் பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக க்யூப்ஸாக நான் கட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி. நீங்கள் எந்த அளவுக்கு அழகாக பாயில் பண்ணி இதை வந்து ரோஸ்ட் பண்ணி ஆயிலில் ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு உடையாமல் இந்த மாதிரி பன்னீர் மாதிரியே முட்டையும் க்யூப் க்யூபாக வரும். ஸோ நீங்கள் குக் பண்ணுற லெவலை வச்சு தான் இந்த முட்டையோட கட் பண்ணுற லெவல் ஒழுங்காக வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நாங்கள் அரைச்சி வச்சு அந்த மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் குக் ஆகணும். அந்த அரைச்ச பேஸ்ட்லேயே அதே மிக்ஸி ஜார்லேயே ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ இது நல்லா வற்றி வரட்டும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்பூன் பட்டரும் அதோடைய கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி எடுத்துட்டிங்கன்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் டேஸ்டியான சூப்பரான எக் பட்டர் மசாலா தயாராகிரும். இந்த மாதிரி நல்லா திரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வார டைமில் தான் பட்டர் சேர்க்கணும். அதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி இலை சேர்த்து கொள்ளணும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சீரியஸ்லி டேஸ்டியாகவே இருந்துச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் சிம்பிள் ரெசிப்பியில் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த எக் பட்டர் மசாலாவுமே சப்பாத்தி, சோறு, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே செட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதெல்லாம் செஞ்சது லன்ச் டைமுக்கு தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Dheeja Lifestyle-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye guys.